இன்று பொதுக்காலம் 22ஆம் ஞாயிறு. இன்றைய நாளின் முதல் வாசகமானது இணைச்சட்ட நூலிலிருந்து நமக்கு தரப்பட்டுள்ளது. இதனை வாசிக்க செவிமடுப்போம்.
நான் உங்களுக்கு கட்டளையிட்டு சொல்பவற்றோடு எதையும் சேர்க்க வேண்டாம். இணைச்சட்ட நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 1 முதல் 2, மேலும் 6 முதல் 8 முடிய. இஸ்ரவேலரே, கேளுங்கள். நான் உங்களுக்கு கற்றுத்தரும் நியமங்கள் முறைமைகளின்படி ஒழுகுங்கள். ஆதலால் நீங்கள் வாழ்ந்து உங்கள் மூதாதையரின் கடவுளாகிய ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கும் நாட்டுக்குச் சென்று அதை உரிமையாக்குவீர்கள். நான் உங்களுக்கு கட்டளையிட்டு சொல்பவற்றோடு எதையும் சேர்க்க வேண்டாம், அதிலிருந்து எதையும் நீக்கவும் வேண்டாம். உங்கள் கடவுளாகிய ஆண்டவரின் கட்டளைகளை நான் உங்களுக்கு கற்றுத் தருகிறேன். அவற்றை பின்பற்றுங்கள். நீங்கள் அவற்றை பின்பற்றி நடங்கள். அதுவே மக்கள் இனங்கள் முன்னிலையில் உங்கள் ஞானமும் அறிவாற்றலுமாய் விளங்கும். இந்த நியமங்களை கேள்வியுறும் அனைவரும் உண்மையில் இப்பேரினம் ஞானமும் அறிவாற்றலும் கொண்ட மக்களால் ஆனது என்பர். நாம் குரல் எழுப்பும் போதெல்லாம் நம் கடவுளாகிய ஆண்டவர் நம்மோடு உள்ளார். அவரைப் போல் மக்களுக்கு மிகவும் நெருங்கிய கடவுளை கொண்ட வேறு பேரினும் ஏதாகிலும் உண்டா? நான் இன்று நேர்மை மிகு சட்டங்களை உங்களுக்கு தந்துள்ளேன். இவற்றை போன்ற நியமங்களையும் முறைமைகளையும் கொண்ட வேறு பேரினம் ஏதாகிலும் உண்டா? ஆண்டவரின் அருள் வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல் திருப்பாடல் 15. ஆண்டவரே, உம் கூடாரத்தில் தங்கிடும் தகுதி உள்ளவர் யார்?
ஆண்டவரே, உம் கூடாரத்தில் தங்கிடும் தகுதி உள்ளவர் யார்?
மாசற்றோராய் நடப்போரெல்லாம்
உம்மில்லம் தங்கிடுவர்.
நேரிய செயல்கள் புரிவோரெல்லாம்
உம்மில்லம் தங்கிடுவர்.
உளமாற உண்மை பேசுவோரெல்லாம்
உம்மில்லம் தங்கிடுவர்.
தம் நாவினால் புறங்கூறாதவர்.
உம்மில்லம் தங்கிடுவர்.
ஆண்டவரே, உம் கூடாரத்தில் தங்கிடும் தகுதி உள்ளவர் யார்?
இறை வார்த்தையின்படி நடக்கிறவர்களாய் இருங்கள். திருத்தூதர் யாக்கோபு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 17-18, 21, 22 மற்றும் 27. சகோதரர் சகோதரிகளே, நல்ல கொடைகள் அனைத்தும் நிறைவான வரமெல்லாம் ஒளியின் பிறப்பிடமான விண்ணகத் தந்தையிடம் இருந்தே வருகின்றன. அவரிடம் எவ்வகையான மாற்றமும் இல்லை. அவர் மாறிக்கொண்டிருக்கும் நிழல் அல்ல. தம் படைப்புகளுள் நாம் முதற்கனிகளாகும்படி உண்மையை அறிவிக்கும் வார்த்தையால் நம்மை ஈன்றெடுக்க அவர் விரும்பினார். உங்கள் உள்ளத்தில் ஊன்றப்பட்ட வார்த்தையை பணிவோடு ஏற்றுக்கொள்ளுங்கள். அதுவே உங்களை மீட்க வல்லது. இறை வார்த்தையை கேட்கிறவர்களாக மட்டும் இருந்து உங்களை ஏமாற்றிக் கொள்ள வேண்டாம். அதன்படி நடக்கிறவர்களாயும் இருங்கள். தந்தையாம் கடவுளின் பார்வையில் தூய்மையானதும் மாசற்றதுமான சமய வாழ்வு எது எனில், துன்புறும் அனாதைகளையும் கைம்பெண்களையும் கவனித்தலும் உலகத்தால் கறைபடாதபடி தம்மை காத்து கொள்வதும் ஆகும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. அல்லேலூயா, அல்லேலூயா. தம் படைப்புகளுள் நாம் முதற்கனிகள் ஆகும்படி உண்மையை அறிவிக்கும் வார்த்தையால் நம்மை ஈன்றெடுக்க அவர் விரும்பினார். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க் எழுதிய நற்செய்தி 7வது பிரிவிலே முதல் 8 வார்த்தைகள், தொடர்ந்து 14, 15, அதனையும் தொடர்ந்து 21-23 முடிய. ஒரு நாள் பரிசேயரும் எருசலேமிலிருந்து வந்திருந்த மறைநூல் அறிஞர் சிலரும் இயேசுவிடம் வந்து கூடினர். அவருடைய சீடர்கள் சிலர் தீட்டான, அதாவது கழுவாத கைகளால் உண்பதை அவர்கள் கண்டார்கள். பரிசேயரும் ஏன் யூதர் அனைவருமே தம் மூதாதையர் மரபை பின்பற்றி கைகளை முறைப்படி கழுவாமல் உண்பதில்லை. சந்தையிலிருந்து வாங்கியவற்றை கழுவிய பின்னரே உண்பர். அவ்வாறே கிண்ணங்கள், பரணிகள், செம்புகள் ஆகியவற்றை கழுவுதல் போன்று அவர்கள் கடைபிடிக்க வேண்டிய மரபுகள் இன்னும் பல இருந்தன.
ஆகவே பரிசேயரும் மறைநூல் அறிஞரும் அவரை நோக்கி, உம் சீடர் மூதாதையர் மரபுப்படி நடவாமல் தீட்டான கைகளால் உணவு அருந்துவது ஏன் என்று கேட்டனர். அதற்கு அவரோ, வெளிவேடக்காரர்களாகிய உங்களை பற்றி ஏசாயா பொருத்தமாக இறைவாக்கு உரைத்திருக்கின்றார். இம்மக்கள் உதட்டினால் என்னை போற்றுகின்றனர், இவர்களது உள்ளமோ என்னை விட்டு வெகு தொலைவிலே இருக்கின்றது. மனித கட்டளைகளை கோட்பாடுகளாக கற்பிக்கின்றனர், இவர்கள் என்னை வழிபடுவது வீண் என்று அவர் எழுதியுள்ளார். நீங்கள் கடவுளின் கட்டளைகளை கைவிட்டு மனித மரபை பின்பற்றி வருகின்றவர்கள் என்று அவர்களிடம் அவர் கூறினார். இயேசு மக்கள் கூட்டத்தை மீண்டும் தம்மிடம் வரவழைத்து அவர்களை பார்த்து, நான் சொல்லுவதை அனைவருமே கேட்டு புரிந்து கொள்ளுங்கள். வெளியே இருந்து மனிதருக்குள்ளே சென்று அவர்களை தீட்டுப்படுத்தக்கூடியது ஒன்றுமில்லை. மனிதருக்கு உள்ளே இருந்து வெளியே வருபவையே அவர்களை தீட்டுப்படுத்துகின்றது. ஏனெனில் மனித உள்ளத்திலிருந்தே பரத்தமை, களவு, கொலை, விபச்சாரம், பேராசை, தீச்செயல், வஞ்சகம், காமவெறி, பொறாமை, பழிப்புரை, செருக்கு, மதிகேடு ஆகியவற்றை செய்ய தூண்டுகின்ற தீய எண்ணங்கள் வெளிவருகின்றன. தீயனவாகியவை அனைத்தும் உள்ளத்திலிருந்து வந்து மனிதரை தீட்டுப்படுத்துகின்றன என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
22வது பொதுக்காலத்தினுடைய ஞாயிறு இன்றைக்கு மார்க்கு நற்செய்தியிலே 7ஆம் அத்தியாயத்திலே நமக்கு தரப்பட்டிருக்கிறது. மனிதர்கள் தங்களது மரபுகளை, தங்களது கோட்பாடுகளை உயர்வாய் மதித்து கடவுளினுடைய கோட்பாடுகளை, கட்டளைகளை புறம் தள்ளி வாழ்ந்து வருகின்றார்கள். இது கண்டனத்துக்கு உரியது என்பதை அவர்கள் ஆண்டவர் கூற மார்க்கு நற்செய்தியாளர் இதை பதிவு செய்திருக்கின்றார். இன்றைக்கு இணைச்சட்ட நூலிலே ஆண்டவருடைய வாக்கு தெளிவாக சொல்லுகிறது, நான் உங்களுக்கு கட்டளையிட்டு சொல்பவற்றோடு எதையும் சேர்க்க வேண்டாம், எதையும் நீக்கவும் வேண்டாம். ஆண்டவரின் கட்டளைகளை நான் உங்களுக்கு கற்றுத்தருகின்றேன், அதை பின்பற்றுங்கள் என்று தந்தையாம் கடவுள் கூறிய வாக்கை நாம் படிக்க பார்க்கின்றோம். இதையே இந்த நாளிலே மார்க்கு நற்செய்தியாளர் வழியாக அறிய பார்க்கின்றோம். நீங்கள் உங்களது மரபை நிலைநாட்ட, நீங்கள் உங்களது கோட்பாடுகளை வலியுறுத்த கடவுளினுடைய கட்டளையை வெகு திறமையாய் புறக்கணிக்கின்றீர்கள் என்று ஆண்டவர் இயேசு சாடுவதை நாம் பார்க்கின்றோம். மனித கட்டளைகளை கோட்பாடுகளாக கற்றுக் கொடுக்கின்றீர்கள், எனவே நீங்கள் என்னை வழிபடுவது வீண்.
உங்களது உதட்டினால் என்னை நீங்கள் போற்றுகின்றீர்களே ஒழிய உள்ளமோ என்னை விட்டு வெகு தொலைவில் இருக்கிறது என்று கூறுகின்ற வாக்கை நாம் படிக்க பார்க்கின்றோம். அன்பிற்குரிய அருள்வாக்கு இணையதள வானொலி நேயர் பெருமக்களே, மனித கோட்பாடுகள், மனித கற்பனைகள், மனித எண்ணங்கள், மனித மரபுகள் இன்றைக்கு கடவுளை புறந்தள்ளிவிட்டு, இன்றைக்கு கடவுளினுடைய விழுமியங்களை புறந்தள்ளிவிட்டு தங்களை உயர்த்தி பிடிக்கின்றது என்பதுதான் உண்மை. இதனாலேயே இந்த மனித சமுதாயம் இன்றைக்கு பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி நிற்கின்றது என்பதையும் நாம் அறிந்தவர்களாகவே இருக்கின்றோம். ஆண்டவர் அதனாலேயே தெளிவாக கூறுகின்றார், நான் கொடுக்கின்ற கற்பனைகளை ஏற்றுக்கொண்டு அதிலே எதையும் நீக்காமல் எதையும் சேர்க்காமல் அதை கடைபிடித்து வாருங்கள், நீங்கள் இன்புற்று வாழ்வீர்கள் என்று ஆண்டவர் கூறுகின்ற வாக்கை நாம் படிக்க பார்க்கின்றோம். எனவே இந்த வாக்கிலே நம்பிக்கை கொண்டு அவர் கற்றுத்தந்த போதனையின்படி, அவர் நமக்கு கொடுத்த விழுமியங்களின்படி, அவருடைய நல்ல மேலான கற்பனைகளையும் கோட்பாடுகளையும் வாழ்வாக்குவதற்கு நாம் முனைந்து முன்வருவோம். இறை ஆசீரை நிறைவோடு பெறுவோம். கேளுங்கள், மகிழுங்கள், இறைவனை துதியுங்கள். ஆமென்.